செல்ல கதிர்காமம், இதுதான் செல்ல கதிர்காமம் பாருங்க. விநாயகர் முருகனையும் வள்ளியையும் சேர்த்து வச்சு போட்டு இதெல்லாம் இருந்தவராம். முருகனையும் வள்ளியையும் சேர்த்து வச்சு போட்டு மு விநாயகர் இதெல்லாம் இருந்துட்டார் அப்படியே. இதான் செல்ல கதிர்காமம். அழகான கோயில் பாருங்க. இங்கே வந்து வள்ளி அம்மாவையும் முருகனையும் சேர்த்து வச்சு போட்டு இவர் இதுலேயே குடிக்கொண்டுட்டார் பிள்ளையார். எவ்வளோ ஒரு அழகான கோயிலுன்னு பாருங்க. செல்ல கதிர்காமம். இதை பார்த்துறதுக்கு உங்களுக்கு கோடி கண்கள் வேணும்.
ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நம. ஓம் ஸ்ரீ மகாமாணிக்க விநாயகாய நம. ஓம் சுக்லாம் வரதனம் விஷ்ணும் சசிவர்ணாம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாகே சர்வவிக்னோபசாந்தகே வக்ரதுண்டமகாகாய சூரியகோடி சமர்ப்ப குருமே தேவ சர்வகார்யேஷு சர்வதா. கஜானனம் கணாதிசேவிதம் கபித்தஜம்பலசாரபட்சிதம் உமாசம் விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம் அகஜானபத்மார்க்கம் கஜான அகரிசம் மணிகதந்தவக்தானாம் ஏகதந்தமுமாஸ்மகோசுகாய ஓமேதந்தாய நம கபிலாய கஜகர்ணிகாய நம.
இது மாணிக்க கங்கை, புனித கங்கை இது பாருங்க, மாணிக்க கங்கை. இந்த கங்கை தான் இப்படி, இதுதான் அந்த வெள்ளியாறு, தெய்வானையாறு, கதிர்காமத்துக்கு எல்லாம் போகிறது. இது மாணிக்க கங்கை பாருங்க. இது இந்த அளத்துக்கு கோயிலில் தண்ணி எல்லாம் மேலே ஏறுமாம். இந்த ஆலயத்தில் அட்டவாசி தண்ணி ஏறுமா. செல்ல கதிர்காமம் பார்க்காதாக்கள் படியா பாருங்க. மாணிக்க கங்கையை பாருங்க. அப்பா இதுக்குள்ள ஒரு பிள்ளையார் இருக்கிற பாருங்க. தேவா விநாயகா மாமா தம்பிக்கு புரோக்கர் வேலை பார்த்தார் இவர் தான். வாரம் மட்டும் உங்களுக்கு எல்லாம் தேவா அப்பனே பிள்ளையார் அப்பா, தெய்வம்தான், தெய்வம் இல்லாமல் எதுவும் இல்லை. ஓராசன் பார்த்தீங்களா, அழகான கோயில். இவ்வளவுதான். இது எத்தனையோ பேர் எதிர்பார்த்துருப்பீங்க செல்ல கதிர்காமம். சில பேர் வீடியோ போட மாட்டாங்க, நான் போடுறேன், நீங்க பாருங்க, நான் இருக்கிறேன். அத்தனை ஆலயமும் பார்க்கலாம். இதுதான் செல்ல கதிர்காமம், இவ்வளவுதான். இதை விட நிறைய விடயங்கள் இருக்குது. வள்ளி இருந்த இடங்கள் அது இதெல்லாம் உங்களுக்கு போடுறேன்னு பாருங்க.
இந்த சிவலிங்கம் வளரும்.
அதுதான்
இங்கிட்ட இருக்க சிவலிங்கம் இங்க ஒரு லைட்டை போய் பாரு.
இதுக்கு ஒரு சிவலிங்கம் வளருமா பாருங்க.
ගඟේ දේවාලයෙන් ආශිර්වාද මූල්‍යයෙන් බඳනා ඉස්සරහට.
ரைட், நான் எல்லா வீ எல்லா கோயிலும் போடுறது, சகல கோயிலும் வீடியோக்கள். இன்றையோட நான் ஐம்பத்தி நாலு நாள் யாத்திரைக்கு வலிக்கிட்டு யாழ்ப்பாணத்தில் நடந்து நான் வேனில் வந்தது.
நடந்துப்பா நடந்தே தான் இருந்தேன்.
மற்ற அடியார்கள் நான் நடந்து வந்து என்னை பேக்கில் ஏற்றி கொண்டு வந்து உகந்த வரைக்கும் என் பேக்கில் கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் அவையிலுடைய உகந்திலேருந்து திருப்பி நடந்து வந்தேன்.
இவங்க போகிறாங்களா?
நான் நடந்து நேற்று வந்து சேர்ந்துட்டேன். கதிர்காமத்துக்கு வந்து சேர்ந்து இன்றைக்கு இஞ்சால வந்தேன். மற்றாக்கள் வந்துட்டு இருக்குது வந்துட்டு இருக்காங்க.
வந்து இருக்காங்க. திருவிழாவுக்கு தான் வருவாங்க இருக்கும்.
ம் நாலாண்டைக்கு இங்கே நாலு நாலாண்டைக்கு இருபத்தஞ்சாந்தேதி ஃபுல் க்ரௌட், இருபத்தாறு கொடியே, இருபத்தஞ்சி ஃபுல் க்ரௌட் ஆயிரும்.
இருபத்தி ஆறு தொகுதி. ஓ இங்கே
ம் முக்கியமான க்ரௌடாக. நான் சகல வீடியோ முதல்ல இருந்து எடுத்து எடுத்து ஃபேமஸ் டிக்டாக் ஜப்னா புள்ளின்னு அடித்து பாருங்க, சகல கோயிலும் இருக்கு. இது எல்லா தமிழ் கடவுள் எல்லா இடமும் பரப்புவோம். அதான் என் ஆசை.
பரப்பு பரப்பு ரொம்ப வாங்கணுனே.
ஆ அதுதான் என் ஆசை. நன்றி.
ஆ பயணமா யாழ்ப்பாணம்.
இல்லை இல்லை, நான் நாலாண்டைக்கு தான் போகிறேன்.
ஆ.
வரட்டும், அதெல்லாம் மேலே எல்லாம் பார்த்து போட்டு போய்க்குவா.